மனிதகுல வரலாற்றிலேயே மிக மோசமான காலகட்டம்னா அது அடிமை சமூகம் தான்டா அம்பி. பின்ன மனுஷால மனுஷா ஆட மாட விட கேவலமாக நடத்துறது எம்புட்டு பெரிய தப்பு தெரியுமோ? அதெல்லாம் தப்புன்னு தெரியுது ஐயர்வாள். பின்ன எதுக்காக ஓய் மாயாண்டியவும் முனியாண்டியவும் பொதுக்குளத்தில் தண்ணி எடுக்க விட மாட்டேன்? கால் வைத்து கஞ்சி கொடுத்து நாள் முழுக்க சாணி எல்ல விடுறேல். வருஷம் ஃபுல்லாக நமக்கு உழைச்சி கொட்டுறாவால நம்ம தெருவில் நடக்க விட மாட்டேல். அடே அபிஷ்டு, கன்னத்தில் போட்டுக்கோடா, அதெல்லாம் அவ கர்மா. ம் ம் கர்மாவும் கிடையாது, சப்பாத்தி கேட்கிற குருமாவும் கிடையாது. கடவுள் பேரை சொல்லி உயர்ந்தவன் தாழ்ந்தவன் வேறுபாட்டை சமூகத்தில் புகுத்தி நோகாமல் உக்காந்து நோம்பு கும்பிடுற மொல்ல மாதிரித்தனம். தீண்டாமை பாவச் செயல், தீண்டாமை பெருங்குற்றம், தீண்டாமை மனிதத்தன்மையற்ற செயல்னு ஈஃபில் டவர் மேலே ஏறி நின்று எக்கோ அடிக்கிற அளவுக்கு சொல்கிற நாகரிகம் வளர்ந்து நிற்கிற இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டு காலத்திலேயே வர்ணாசிரம அடிமைத்தனம் இருக்குதே. மனிதநேயம்னா கிலோ என்ன விலை அப்படின்னு கேட்குற அடிமை சமூகத்தில் எப்படி இருந்திருக்கும்? ஆடு மாடு செத்தா கூட ஆண்டான் கவலைப்படுவான். ஆனால் அடிமைகள் செத்தா தென்னை மரத்தை மூட்டில் அள்ளி போட்டு மூடிட்டு போய்கிட்டே இருப்பான். ஏன்னா ஆண்டான்களை பொறுத்த வரைக்கும் அடிமைகள் மனிதர்கள் அல்ல. வேட்டையாடி வாழ்க்கை நடத்திட்டு இருந்த மனுஷன் காலப்போக்கில் ஆற்றங்கரை சமவெளிகளில் குடியேறி விவசாயம் நடத்தி தன்னோட குழுவின் தேவைக்கு அதிகமாக உற்பத்தி நடத்தினதால உபரி உருவானதை பார்த்தோம். ஒரு நாள் நைட்டு எல்லாரும் சோத்தக்கறியை தின்னுட்டு நிம்மதியாக தூங்கிட்டு இருந்தப்ப அடுத்த வாரம் அறுவடைக்கு தயாராக இருந்த வயக்காடெல்லாம் தீப்பிடிச்சி எரியுது. இன்னாடா இது, மூங்கிலும் மூங்கிலும் உரசினா தானே தீப்பிடிக்கும், இங்கிட்டு வாழையும் வைக்க போகிறோம் தீப்பிடிக்குதுன்னு முழிச்சிட்டு இருந்தப்ப பறந்து வந்த அம்பும் ஈட்டியும் பாதி பேரை மட்டையாக்க சிறுக சிறுக சேர்த்து வச்ச உபரியும் ஆடு மாடும் வந்தவங்களால் கொள்ளையடிக்கப்படுகிறது. விடிய காத்தால எழுந்து பார்த்தா பாதி வயல் எரிஞ்சு சாம்பலா போச்சு. கொள்ளையில் கட்டி போட்டிருந்த நாலு ஆட்டையும் பத்து மாட்டையும் காணோம். கோணிப்பையில் கட்டி வச்சிருந்த ஐம்பது மூட்டை நெல் அவுட்டு. வந்தவனுங்க ரவுண்டு கட்டி அடிச்சதுல ஆத்தங்கரையில் கட்டையை போட்டு குளிர் காஞ்ச இருபது பெருசுங்க மட்டை. எங்கிட்டு இருந்து வந்தானுங்கன்னு தெரியல, எல்லாத்தையும் தூக்கிட்டு எங்கிட்டு போனானுங்கன்னு தெரியல. இனிமே உஷாராத்தான் இருக்கணும். எலை, நம்ம ஆளுங்களை பீம்பாய் மாதிரி இருக்கிறவனு ஐம்பது பேரை கூப்பிட்டு அந்த உபரிக்கு காவலை போடு, சோட்டா பீமெல்லாம் பிடிச்சி வயக்காட்டில் வேலியை போடு, இரும்பை கண்டுபிடிச்சி வருஷம் பதினாறாவது இன்னும் கலப்பையும் கக்குசுவாலியுமே செஞ்சுட்டு கிடந்தா வேலைக்கு ஆகாது. சம்பவம் நடக்கிறப்ப நாமளும் ஷார்ப்பாக இருக்கணும். பெருசு நெஞ்ச தொலைச்சிட்டு போன பீஸில் ஒரு ஆயிரம், கிளை மண்டையோட இரும்பு தடியில் ஒரு ஐம்பது, இளநி சீவராப்பில் ஒருத்தன் தலையை சீவுனானே அதில் ஒரு நூறுன்னு மொத்தமாக செஞ்சு பாதுகாப்புக்கு நிற்கிற நம்ம ஆளுங்ககிட்ட கொடுங்க. தக்காளி நீ வரட்டும் பார்த்துக்கலாம். இந்தாம்மா நீ பாட்டுக்கு கண்டமேனிக்கு களையை பொறுக்கிட்டு காடு மேயிறதை தோட நிறுத்திக்க. வந்தவனுங்க ஆடு மாட்டையும் அரிசி மூட்டையும் தூக்கிட்டு போகிறதுக்கு பதிலாக பிள்ளைங்களை தூக்கிட்டு போயிருந்தா எங்கிட்டு போய் தேடுறது? வீட்டில் உக்காந்தமா பிள்ளைங்களுக்கு சோத்தை கொடுத்தோமான்னு இருக்கணும். ஏன்டா மொக்கச்சாமி பார்த்துட்டே இருக்க? வயலில் கிடக்கிற சாம்பலை தூரம் போட்டுட்டு சட்டு புட்டுன்னு உழுது போடு, மேகம் கருக்குறாப்புல இருக்குது. ஐயோ போச்சேன்னு முக்கில் உட்காந்து ஒப்பாரி வச்சா நாளைக்கு சோத்துக்கு என்ன பண்ணுறதா உத்தேசம்? இனக்குழு தலைவனின் கட்டளைகள் காற்றில் ரெக்கை கட்டி பறக்க எல்லாரும் எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்த சமூகத்தில் யார் யார் என்ன வேலை செய்யணும்னு வேலை பிரிவினை உண்டாகுது. இராணுவம், கொல்லன், பட்டறை, விவசாயம், ஆடு மாடு வளர்ப்பு, இந்த வேலை பிரிவினை சிஸ்டம் என்ன பண்ணுதுன்னா எல்லாரும் உழைச்ச நிலைமையை மாற்றி கொஞ்சம் பேரை வயக்காட்டில் உழைக்கவும், கொஞ்சம் பேர் அந்த உழைப்புக்கு தேவையான கருவிகளை தயாரிக்கவும், கொஞ்சம் பேர் உழைப்பினால் உண்டான உற்பத்தியை பாதுகாக்கவும், பெண்கள் குழந்தை வளர்ப்புலையும் ஆடு மாடு மேய்க்கலையும்னு பிரியிறப்ப உற்பத்தி பாதிக்கப்படுது. இன்னாடா இது, வழக்கமாக மூணாவது வாட்டி சோறு கேட்டாலும் கொடுப்பாங்க, இப்போ என்னான்னா ரெண்டாவது வாட்டி கேட்டாலே முறைக்கிறாங்க. நல்லா தானே போய்கிட்டு இருந்துச்சு, திடீர்னு என்னாச்சு, உற்பத்தி பாதிக்கப்பட்டுருச்சு. சரி, பாதிக்கப்பட்ட உற்பத்தி எப்படி தட்டி கொடுத்து தூக்கி நிறுத்துறது? நிறைய ஆளுங்க வேலை செய்யணும். அது சரி, இப்போ ஆளுங்களுக்கு எங்கிட்டு போகிறது?
அந்தா ஒரு மலை தெரியுது இல்லை, அந்த மலைக்கு அந்தாண்ட இதே மாதிரி ஒரு ஆறு ஓடுது. அந்த ஆற்று பக்கத்தில் நம்மளை மாதிரியே நிறைய பேர் இருக்கிறதா அங்கிட்ட ஆடு மேய்க்க போன எங்கள் தாத்தா அடிக்கடி சொல்லுவாப்புல. சரிதான்டா, அவனுங்களை இங்கிட்ட கூட்டிகிட்டு வந்தால் அவனுங்களுக்கு சேர்த்து யார் சோறு போடுறது? நாம் ஏன்டா சோறு போடணும்? கையை காலை கட்டி தூக்கிட்டு வந்து நாம் செய்ய வேண்டிய வேலையை அவனுங்களை செய்ய வைப்போம். அப்படி பண்ணால் உற்பத்தி அதிகமாகும், நாம் வயிறார சாப்பிட்லாம், உபரியெல்லாம் சேர்த்து வைக்க பெரிய குடோன் ஒன்று கட்டுவோம், நமக்கு செம்மையாக ஒரு அரண்மனை கட்டுவோம், இன்னும் என்னவெல்லாம் நமக்கு வேணுமோ எல்லாத்தையும் அவனுங்களை வச்சே செய்வோம். ஆனால் மச்சி, எக்காரணம் கொண்டும் அவனுங்க நம்ம கூட கலந்துடக்கூடாது. அவனுங்க தனி, நாம தனி. நம்ம அவன் பொண்டாட்டி பிள்ளைங்களை அனுபவிக்கலாமே தவிர அவனுங்க நம்ம பொண்டாட்டி பிள்ளைங்களை அனுபவிக்க விட்டுறக்கூடாது. ஏன்டா லூசு மாதிரி பேசுகிற? நமக்கு தான் பொண்டாட்டியே இல்லையேடா. இல்லைனா என்ன, இனி உருவாக்குவோம். சும்மா அனாமத்தா கிடந்தா எவனாக இருந்தாலும் அனுபவிக்கத்தான் தோணும். அள்ளி பாக்கெட்டில் போடு, அடிமைகளை எப்படி தொடுறான்னு பார்க்கலாம். குடும்பம் தனிச்சொத்து அரசின் தோற்றத்தோடு அடிமை சமூகமும் சீரும் சிறப்புமாக தோன்றியது. தொடரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிகள்.